அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது ஓட்டு கேட்டு வர்றவங்களுடைய, குறிப்பாக ஆளுங்கட்சி வேட்பாளருடைய கடமை.
ம், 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 ம்.
எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் நான் பிராக்டிக்கலா சொல்லணும்னா இந்த தொகுதின்னு இல்லை, பொதுவாகவே Tamil Nadu ல எங்கேயுமே எம்பிக்களுக்குன்னு தனிப்பட்ட நிர்வாக அதிகாரம் கிடையாது.
ஓ.
மத்திய அரசு தொடர்பான வாக்குறுதிகளே சொல்றாங்க. ஸ்டாலின் அந்த அறிக்கையை வெளியிட்ட போது அவர் சொன்ன வாக்குறுதி அங்க குப்பை வர்றேன், இங்க இந்த லைட்டு போடுறேன்னு சொல்லல. அவர் மத்திய அரசு சார்ந்த பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், சிலிண்டர் அது சாத்தியமே இல்லைங்கிறது அப்புறம் அந்த மத்திய அரசின் நிர்வாகத்தின் கீழ் வர்ற விஷயங்களையா தான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
ஆமா, இல்ல எல்லாம் மத்திய அரசு. ம், ம், ம். ம், ம்.
இல்ல இது மக்களை ஒண்ணு ஏமாளிகளா நினைக்கிறதா எடுத்துக்கலாம், அப்படிதான் எடுத்துக்குவாங்க போற போக்குல.
ஆ. ம், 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 ம்.
ஜாலியா பேசுனேன்னா அப்ப மக்களை முட்டாளா நினைக்கிறீங்களா, ஏளனமா நினைக்கிறீங்களான்னு ஒரு கேள்வி வரும்.
ம், ம், ம்.
அதே கதிர் ஆனந்த் ஆயிரம் ரூபாய் வாங்குற அந்த திட்டத்தை பத்தி பேசுற போது நீங்க முகமெல்லாம் பளபளன்னு இருக்கு, பவுடர் போட்டா, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு.
பெண்கள் பத்தி. ம், ஃபேர் அண்ட் லவ்லி பவுடர். ம், ம், ம்.
அதிமுக bjp கூட்டணி உடைந்த போதே திமுக அந்த நம்பிக்கை வந்துருச்சு.
ஓ.
நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல்.
ம்.
இன்னைக்கும் Tamil Nadu ல bjp க்கு எதிர்ப்புணர்வு குறையவே இல்லை.
ம், ம்.
அந்த கட்சி வளர்ந்துகிட்டு இருக்குங்கிறதையும் நான் மறுக்கல, எதிர்ப்பு உணர்வு குறையலைங்கிறதையும் நான் மறுக்கல. ஏன்னா Tamil Nadu க்கு நான் ஒரு திட்டத்தையும் ஸ்பெஷலா செஞ்சதில்லை. இப்போ அதிமுக bjp கூட்டணி சட்டமன்ற தேர்தல் இருந்துச்சு, அது அப்படியே தான் போயிருந்து. அண்ணாமலையினுடைய துடுக்குத்தனத்தால், அவருடைய எல்லை மீறிய விமர்சனங்களால் அதிமுகவினர் அந்த கூட்டணி முறிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு.
ம், ம்.
போகல.
ம், ம், ம்.
அன்னைக்கு அண்ணாமலையை கண்டிச்சு வச்சிருந்தாங்கன்னா அதிமுக அந்த கூட்டணி விட்டே பிரிஞ்சிருக்காரு.
ம்.
சோ bjp யும் அந்த தவறு பண்ணிச்சு, எடப்பாடியும் தவறு பண்ணார்.
ம், ம்.
நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறத மறந்துட்டு
சரிங்க.
இந்த வாதத்தை எழுப்புகிற அளவுக்கு அதுல அடிப்படை இருக்குன்னு சொல்றேன் நான்.
ஓ, ஓ, ஓ.
அதனால நான் சொன்னேன், ரெண்டு பேருமே bjp யோட தொடர்பு வச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்கன்னு நான் சொல்றேன்.
ம், ம். ம், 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 ம். ம், ம்.
மறைமுகமாகவோ நேரடியாகவோ ஒரு பயம் கலந்த ஒரு இது எல்லாருக்கிட்டையும் இருக்கு.
ம். kukuseithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு S.P Lakshmanan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சென்னை மாநகரம் என்றாலே திமுகவோட கோட்டை காலங்காலமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டு வர்றாங்க. ஆனா கடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து பொதுச் செயலாளர் துரை துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. இந்த தொகுதியை நாங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன பிறந்திருக்கோம், தமிழிசை அவர்கள் இங்க போட்டியிடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் வந்து அவங்களுக்கு ஒரு போன் போட்டிருப்பேன் அப்படின்ற ஒரு ஒரு அதீத ஒரு இதுவோட அவர் பேசுனதை நம்ம பார்க்கிறோம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து தொகுதிக்கு அந்தந்த அமைச்சு அந்தந்த எம்பிக்கள் வந்து வாக்கு சேகரிக்க போகும்பொழுது மக்கள் மத்தியில கடும் அதிருப்தியை நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ரெண்டு சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, சென்னை திமுகவின் கோட்டை என்பது உண்மைதான், ஒரு காலம் வரைக்கும் தான்.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு அது மாறிடுச்சு. அவர் எதிர்கட்சியாக இருந்த போதே jeyalalitha பாதி இடங்கள்ல பதினாலு தொகுதிகள்ல பிறந்தது. அதுல ஏழு தொகுதிகள் அதிமுக ஜெயிக்கிற அளவுக்கு அந்த காலகட்டத்தில இருந்து ரெண்டாயிரத்துக்கு பிறகுன்னு வச்சுக்கோமே, திமுக கோட்டைங்கிறதெல்லாம் அது தகர்ந்தடிச்சுன்னு தான் சொல்லணும்.
ஓ. ம், ம், ம்.
ஆனால் அதன் பிறகு jeyalalithaவுடைய மரணத்திற்கு பிறகு திரும்பவும் அதிமுகவுடைய அந்த பலவீனத்தின் காரணமாக மீண்டும் திமுக பெருவாரியான இடங்கள்ல கிட்டத்தட்ட எல்லா இடங்கள்லையுமே ஜெயிச்சுட்டாங்க. அதை மனசுல வச்சு கூட அவர் அந்த வார்த்தையை சொல்லிருக்கலாம்.
ம்.
அது அவருடைய வார்த்தை முழுமையாக பொய் அல்லது சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
Tamil தமிழிசையை பத்தி சொல்ற போது அவர் நெருக்கமானவர்கள், ஒரே ஏரியாவில் ஒரே கிட்டத்தட்ட ஒரு கேம்பஸ் மாதிரி இருக்கும்.
ம், ம்.
இப்ப ஓமந்துரார் வளாகம் இருக்கு இல்லையா, அதுக்கு அருகிலேயே முதல்ல எக்ஸ் பழைய எம்எல்ஏக்களுக்கான ஒரு ஹாஸ்டல் இருந்தது.
ம், ம், ம்.
அது பக்கத்துல சிட்டிங் எம்எல்ஏக்கள், சீனியர் எம்எல்ஏக்களுக்குன்னு ஒரு தனித்தனி வீடுகள் இருக்கிற மாதிரியும் ஒரு குவார்டர்ஸ் பழைய காலத்துல இருந்தது.
ம், ம்.
அதைத்தான் அவர் நினைவுபடுத்தி சொன்னார். அவர் இருந்திருக்கிறார், குமரி அனந்தன் இருந்தார், தங்கப்பாண்டியன், இவங்கெல்லாம் பக்கத்து பக்கத்து வீடுல இருந்த போது தமிழிச்சியும் தங்கப்பாண்டியனுடைய மகள் தமிழிச்சியும் ஒரு சிறுமியாக, குமரி அனந்தன் மகள் தமிழிசையும் சிறுமியாக ஒன்னா விளையாண்டுட்டு இருந்தவங்க.
ம், ம். ம். ஓ. ம்.
நானும் அங்கே இருந்தேன் அப்படின்றத சொல்லி காட்டுறாரு.
ம், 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 ம்.
அந்த உரிமையின் காரணமா நானே சொல்லியிருப்பேன், அவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்காதேன்னு சொல்றாரு.
ஓஹோ.
தமிழிசைக்கு அந்த வார்த்தையை சொல்லலாம், அதிமுக பார்த்து அந்த வார்த்தையை சொல்ல முடியாது.
ம், ம், ம்.
ஒண்ணுமே இல்லை, நீ அதை போய் தேர்ந்தெடுத்தேன். ஏன்னா அதிமுக இங்க இரண்டு முறை மூன்று முறை ஜெயிச்ச தொகுதி, அது சுத்தமா அது காணாம போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது.
ம், ம், ம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயவர்தன் அவர்கள் வெற்றி வென்றதை நம்ம பார்க்கிறோம்.
ஆமா, அதற்கு முன்பு சிட்லபாக ராஜேந்திரன் ஜெயிச்சிருக்கிறார், ஸ்ரீதரன் ஒரு எம்எல்ஏ எம்பி ஜெயிச்சிருக்கார்.
ம், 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 ம். ம், ம், ம்.
அது அங்கொன்று இங்கொன்றுங்கிறது இல்ல, கோட்டை அப்படிங்கிற அந்த மாயை தகர்ந்துடுச்சு சொல்றேன்.
ஓ.
கடந்த தேர்தலை மனசுல வச்சு அவர் சொல்லியிருந்தால் அதில் தவறல்ல.
ஓஹோ, ஓகே. ஆஹ் இப்போ வந்து ம்.
அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டீங்க, போற இடங்கள்ல எல்லாம் எம்பிக்களுக்கு போற இடங்கள்லாம் அப்படின்னு சொல்றதுல இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ந்துடுச்சு.
ஆ.
ஒரு இடத்துல ஒரு கேள்வி ஒருத்தர் எடுத்து கேட்டாலே அது அத்திபுத்த மாதிரி தான் இருக்கு. சோ எல்லா இடங்களும் அது வைரல் ஆகும்.
ம், ம், ம். ம், ம்.
அன்னைக்கு தமிழிச்சி போன போது கூட ஒரு இடத்துல கேள்வி கேட்டாங்க. அந்த பதில் சொல்லி அந்த இளைஞர் திரும்ப நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த பதில பல பேர் காட்டல.
ஓ.
பட் ஸ்டில் ஆளுங்கட்சிக்கு எதிராக அதிகாரத்தில் இருப்பவங்கள் தங்களை நோக்கி வர்ற போது அது வரைக்கும் நிறைவேறாத கோரிக்கைகளை சுட்டிக்காட்டி கேட்கறது பொதுமக்களுடைய உரிமை.
ம். ம்.
அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது ஓட்டு கேட்டு வர்றவங்களுடைய, குறிப்பாக ஆளுங்கட்சி வேட்பாளருடைய கடமை.
ம், ம், ம். ம், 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 ம்.
எம்பிக்களை பொறுத்த வரைக்கும் நான் பிராக்டிக்கலா சொல்லணும்னா இந்த தொகுதின்னு இல்லை, பொதுவாகவே Tamil Nadu ல எங்கேயுமே எம்பிக்களுக்குன்னு தனிப்பட்ட நிர்வாக அதிகாரம் கிடையாது.
ஓ.
ஒரு எம்எல்ஏக்கு இருக்கிற மாதிரி ஒரு கவுன்சிலருக்கு அந்த வார்டுல இருக்கிற அதிகாரம் இருக்குல்ல, ஒரு எம்எல்ஏக்கு அவருடைய தொகுதியில இருக்கிற அதிகாரம் இருக்குல்ல, அந்த அதிகாரம் கூட எம்பிக்களுக்கு கிடையாது. நான் சொல்றது பிராக்டிக்கலா.
ம், ம். ம், ம், ம்.
ஆனா அந்த எம்பி ஆளுங்கட்சி சார்பான எம்பியா இருந்தா நீங்க உங்க அரசு தானே இங்க இருக்கு, மாநில அரசு, உங்க கட்சி சார்ந்த அரசு, நீங்க அதை சொல்லி செஞ்சு கொடுக்கலாமே அப்படிங்கிற ஆதங்கத்தை கேட்கலாம்.
ம், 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 ம். ம், ம். ம், ம், ம்.
மற்றபடி ஒரு எம்பி கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? பாராளுமன்றத்துல
இல்ல அவங்க போற போக்குல பல வாக்குறுதிகளை வந்து வாரி இறைச்சிடுறாங்களோங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல எல்லாருமே சொல்றாங்க என்ன செய்வாங்க, நாங்க மத்திய அரசு தொடர்பான வாக்குறுதிகளையா சொல்றாங்க. ஸ்டாலின் அந்த அறிக்கையை வெளியிட்ட போது அவர் சொன்ன வாக்குறுதி அங்க குப்பை வர்றேன், இங்க இந்த லைட்டு போடுறேன்னு சொல்லல. அவர் மத்திய அரசு சார்ந்த பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம், சிலிண்டர் அது சாத்தியமே இல்லைங்கிறது அப்புறம் அந்த மத்திய அரசின் நிர்வாகத்தின் கீழ் வர்ற விஷயங்களையா தான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
ஆமா, இல்ல எல்லாம் மத்திய அரசு. ம், ம், ம். ம், ம், ம்.
அப்படி நமக்கு வர்ற எம்பி என்னவா இருக்கணும், குறைஞ்சபட்சம் நாடாளுமன்றத்துல பேசணும், தமிழ்நாட்டினுடைய தேவைகளை எடுத்து சொல்லணும், அதுக்கப்புறம் நம்ம தொகுதியினுடைய கோரிக்கைகளை பத்தி பேசணும், தனிப்பட்ட கோரிக்கைகள் இருந்தா அந்தந்த அமைச்சரை பார்த்து சந்திச்சு அதை ஃபாலோ பண்ணி அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் எம்பிக்கிட்ட எதிர்பார்க்க முடியும்.
ம், ம், ம். நலனுக்காக. ம், ம். ம், ம், ம். ம், ம். ம்.
அதைத்தான் அவங்களும் தவறாம செய்யணும்னு நம்ம பார்க்கிறோம்.
ஓகே, இப்படியான இது அதிருப்திகள் ஒரு புறம் இருக்க, தீம் இப்ப இங்க வந்து நம்ம பட்ஜெட்லயும் நம்ம பார்க்கிறோம், ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் நம்ம நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம். Tamil Nadu கவர்மெண்ட் பட்ஜெட்டும் சரி. இப்ப இருக்கிற சூழ்நிலை வந்து கதிரானந்த் வந்து இந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொல்றாரு, பெட்ரோல் டீசல் பாதியா குறைப்போம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாரு. அவங்க தேர்தல் அறிக்கையிலே வந்து எழுபத்தைந்து ரூபாய் மற்றும் அறுபத்தைந்து ரூபாய் தான் குறைப்போம் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. பாதியா குறைப்போங்கிற ஒரு வாக்குறுதியை போற போக்குலன்னு சொல்லிட்டு போறாரு. ஒன்று. ரெண்டாவது, உதயநிதி அவர்கள் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரம் சொல்றாரு, இந்த ஆயிரம் ரூபாய் வந்து மகளிர் உரிமை தொகை, இந்த குறைகள் தீர்க்கப்படும், மேலும் அனைவர் அனைவர் அனைவருக்குமானதா இருக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை புதுசா கொடுக்குறாரு. இப்போ மே இப்போ இருக்கிற சூழ்நிலையில இன்னும் அவங்க வந்து இந்த மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்து ஆஹ்
இல்ல இது மக்களை ஒண்ணு ஏமாளிகளா நினைக்கிறதா எடுத்துக்கலாம், அப்படிதான் எடுத்துக்குவாங்க போற போக்குல.
ம், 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 ம்,
ஜாலியா பேசுனேன்னா அப்ப மக்களை முட்டாளா நினைக்கிறீங்களா, ஏளனமா நினைக்கிறீங்களான்னு ஒரு கேள்வி வரும்.
ம், ம், ம்.
அதே கதிர் ஆனந்த் ஆயிரம் ரூபாய் வாங்குற அந்த திட்டத்தை பத்தி பேசுற போது நீங்க முகமெல்லாம் பளபளன்னு இருக்கு, பவுடர் போட்டா, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு.
பெண்கள் பத்தி ம், ஃபேர் அண்ட் லவ்லி பவுடர். ம், ம், ம்.
நீங்க நக்கல் பண்றதுக்கோ அல்லது நகைச்சுவையாக எடுத்துக்கிற அளவுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு குரூஷியலா இருக்கிறது நீங்க ஒரு துளி கூட புரிஞ்சுக்கலன்னு தான் அர்த்தம்.
ம், ம், ம். ம், ம். ம், ம், ம்.
பிச்சை போடுறீங்களா அப்படின்னு குஷ்பு கேட்டதுக்கு இவங்க எல்லாரும் பாஞ்சிட்டு போய் விமர்சனம், நானும் அதை விமர்சிச்சேன்.
கொந்தளிச்சாங்க. ம், ம், ம்.
இப்ப கதிரானந்த் சொல்றதை நான் விமர்சிப்பேன்.
ம், ம், ம்.
இந்த ஆயிரம் ரூபாய் ஒண்ணு கொடுக்காம இருங்க, கொடுத்துட்டா அதை கொச்சைப்படுத்தக்கூடாது.
ம், ம், ம்.
ஒண்ணு எல்லாருக்குமான திட்டம் உதயநிதி
இல்ல, இதே கடந்த கால வரலாறுலயும் பாக்குறோம். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆனது வந்து நான் நாங்க திராவிட முன்னேற்ற கழக கலைஞர் போட்ட பிச்சைன்னு சொல்லி ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேசினாரு.
இல்ல, அது தவறான வார்த்தை.
இல்ல, ஒரு ஒரு சமூக நீதியை சமூக நீதிக்கான கட்சின்னு ஒண்ணு சொல்றாங்க ஒரு பக்கம், அதை செஞ்சுட்டு அதுக்கு கிளைம் பண்றதுல ஒரு கொச்சையான வார்த்தைகளும் பயன்படுத்துறதுங்கிறது நாகரிகமா?
அது இல்ல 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 குறிப்பா ஆர் எஸ் பாரதி பல நேரங்கள்ல கொஞ்சம் வார்த்தைகளை விட்டுட்டு அதுக்கப்புறம் வருத்தம் தெரிவிக்கிறது அல்லது அவருடைய வயது முதிர்ச்சின்னா ஓரளவுக்கு ஏத்துக்குவாங்க.
ஆமா, மீடியாக்களே அது மாதிரி பேசியிருக்காரு. ம், ம்,
தொடர்ந்து பேசிட்டே இருந்தா யாருக்குமே ஒரு எரிச்சல் வரும். அவரை கூட வயசானவர்னு ஒரு பக்கம் வைங்க, கதிர் ஆனந்த் இப்பயும் ஒரு எம்பி, உதயநிதி இப்போதும் ஒரு அமைச்சர். வாக்குறுதிகளை கொடுக்கிற போது கொஞ்சம் கவனமா கொடுக்கணும்.
ம், ம், ம்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கொடுத்த வாக்குறுதிகளே ஒரு பாடமா இவங்களுக்கு இருக்கு.
ஓஹோ.
அவங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட அறுபது எழுபது சதவீத வாக்குறுதி நிறைவேற்றிட்டாங்க.
ம், ம், ம்.
ஆனா நிறைவேற்றப்படாத முப்பது சதவீத இருபது சதவீத வாக்குறுதிகள்ல மிக முக்கியமானதெல்லாம் இருக்கு. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொன்னாங்க.
நீட் தேர்வு இருக்கு. ம், ம்.
ஆட்சியில வந்து உட்கார்ந்த பிறகுதான் தெரியுது அதை அமல்படுத்துறதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு தெரியுது.
போக்குவரத்து ஊழியர்களுக்கா?
நீட் தேர்வு ரத்துங்கிறது, போக்குவரத்து தொழிலாளருடைய பிரச்சனைகள், இதெல்லாம் உங்களுடைய உள் மனசை உங்களுக்கு இருக்கிற ஆசையை காட்டலாம்.
ம், ம்,
பட் நீங்க அதை உறுதியா சொல்ல சொல்ல மக்கள் மனசுல ஒரு ஏக்கம் கலந்த எதிர்பார்ப்பு வந்துடும். அதை புரிஞ்சுட்டு இனிமேல் வாக்குறுதியில கொஞ்சம் கவனமா ஓடணும். பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பது சாத்தியம் அல்ல. ஒரு மாநில கட்சி மட்டுமே நினைத்தால் நடக்கிற காரியம் அல்ல. அதே போலதான் சிலிண்டர் விலை குறைப்பு என்று மத்திய அரசு தொடர்பான மத்திய அரசு கொள்கை முடிவெடுக்க வேண்டிய முடிவுகளை ஒரு மாநில அரசு தன்னிச்சையாக மாநில கட்சி சொல்ல முடியாது. ஆனா திமுக என்ன சொல்ல, நாங்கள் அமையவிருக்கிற மத்திய அரசுல, நாங்களும் அங்கம் வகிக்கப் போகிற மத்திய அரசுல இதையெல்லாம் எடுத்து சொல்லி அமல்படுத்த முயற்சிப்போம்னு சொல்லலாம். அதுக்காக பாதி விலைங்கிறதெல்லாம் மக்களை ஏமாற்றுற வேலை. எடுத்த எடுப்புலையோ அல்லது சில வருஷத்துலயோ கூட அதெல்லாம் சாத்தியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறேன்னு சொல்லலாம். சாத்தியமுள்ள வாக்குறுதிகளை சொல்லணும்.
சட்டமன்ற தேர்தலையும் பெட்ரோல் டீசல் விலை குறைப்பான்னு சொன்னாங்க, நூறு ரூபாய் மானியம் தரேன்னு சொன்னாங்க, அது கூட நிறைவேற்றல.
இல்ல, அது மாதிரி எந்த கட்சியுமே எல்லாரும் சொல்ற வாக்குறுதி நூறு பர்சன்ட் நிறைவேற்ற முடியாது.
தேர்தல் தேர்தல் வாக்குறுதியின் பொழுது திமுகவுக்கு வந்து குறிப்பா தேர்தல் வாக்குறுதி தானே கதாநாயகனா உங்களுக்கு விளங்கி இருக்கு.
அதனால
தோல்வி தீர்மானிக்கக்கூடிய இடத்துல அது இருக்கு.
அதனால எதிர்பார்ப்பு அவங்க மேல அதிகமா இருக்கிறனாலதான் சொல்றேன், கொஞ்சம் கவனமா வாக்குறுதி விடணும்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா நீங்க மக்கள் முன்னாடி அம்பலப்படுவீங்க. நீங்க என்ன எதிர்பார்ப்போடு எந்த ஆதரவு கிடைக்கும்னு நீங்க இந்த வாக்குறுதியில கொடுக்குறீங்களோ அதற்கு இரண்டு மடங்கு அதுக்கு எதிர்வினை வந்துடுங்கிற அந்த ஆபத்தை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பக்குவமா பிரபலங்கள் முன்னணியினர் பேசணும்.
ஓகே, இந்த வாரம் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எல்லா கருத்து கணிப்பும் நான் பாக்குறோம்னா dmk ஒரு பெரும்பான்மையான இடத்துலயோ அல்லது ஒரு ஸ்வீப்னு பல இடங்கள்ல சொல்லப்படுது. இருந்தாலும் அரசியல் விமர்சகர்கள் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஐந்து ஆறு தொகுதிகள் வந்து ஒரு கடும் போட்டி நிலவக்கூடிய சூழ்நிலை இருக்கு திமுக கூட்டணிக்கு அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்றாங்க. அந்த தொகுதிகள் நான் சொல்ல பார்த்தோம்னா ராமநாதபுரம், கன்னியாகுமரி, கோவை, தருமபுரி, வேலூர், தேனி, அது அடுத்த கட்டமா திருநெல்வேலி, இது போன்ற தொகுதிகள்லாம் வந்து கடும் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு திமுகவுக்கு. நேற்று நேற்றைய தினம் வந்து ஆஹ் பேர் சொல்லி சொல்றேன், நக்கீரன் பத்திரிகையிலேயே நீலகிரி தொகுதியில வந்து ஆர்எஸ்எஸ் மீது கடும் அதிருப்தியில இருக்காங்க, ஆஹ் கிராமங்கள்லாம் ஆர்எஸ்எஸ் வளர்ந்துருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் ஆதரவு ஊடகமே இப்படி சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த தொகுதிகளுடைய நிலைகள்லாம் எப்படி இருக்கு? திமுக பக்கம் இந்த போன பத்தொன்பதுல உள்ள சீன் இந்த முறை நடக்குங்கிற ஒரு இருக்கா?
இல்ல, நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு சொல்லலாம். அது அவ்வளவு சுலபம் அல்லங்கிறது. மக்கள் மத்தியில பொதுவாகவே ஆளுங்கட்சி மேல எதிர்பார்ப்புகள் அதிகமா வச்சிருந்து அது நூறு சதவீதம் அல்லது குறைஞ்ச தொண்ணூறு சதவீதமாவது நிறைவேறாமல் இருக்கிற போது இருக்கிற உணர்வு இருக்குல்ல, அந்த உணர்வை என்கேஜ் பண்றது யாரு? அந்த உணர்வை தூண்டி விட்டாலோ அந்த உணர்வை நினைவுபடுத்தியோ தங்கள் பலத்தை வச்சு அதை ஓட்டா மாத்துற திறமை யாருக்கிட்ட இருக்கு, அதுக்கான பலம் கூட்டணி பலம் இருக்கா அப்படின்னு பாக்குறப்ப எதனால நாற்பது நாற்பது இன்னைக்கும் அவங்க தொடர்ந்து சொல்றாங்கன்னா, அதிமுக bjp கூட்டணி உடைந்த போதே திமுக அந்த நம்பிக்கை வந்துருச்சு. நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். இன்னைக்கும் Tamil Nadu ல bjp க்கு எதிர்ப்புணர்வு குறையவே இல்லை. அந்த கட்சி வளர்ந்துகிட்டு இருக்குங்கிறதை நான் மறுக்கல, எதிர்ப்பு உணர்வு குறையலைங்கிறதையும் நான் மறுக்கல. ஏன்னா Tamil Nadu க்கு நான் ஒரு திட்டத்தையும் ஸ்பெஷலா செஞ்சதில்லை. மாறா ஒரு நியாயமான கோரிக்கைகளுக்காக போற போதெல்லாம் நக்கல் அடிக்கிறது, கிண்டல் அடிக்கிறது, பொய் சொல்றது, இப்படி சொல்லி அதுல இருந்து திசை திருப்புறாங்களே தவிர கேட்ட நிதி உதவிகளை செய்யறதே இல்லை.
ம், ம்.
சிறப்பு வாய்ந்த திட்டங்களை, தனித்துவமான திட்டங்களை அமல்படுத்துறது இல்லை. எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டி அஞ்சு வருஷம் ஆச்சுல்ல, அதோடு அடிக்கல் நாட்டப்பட்ட மற்ற எல்லா எய்ம்ஸும் கட்டி முடிச்சு செயல்பாட்டுக்கு வந்துடுச்சு, பயன்பாட்டுக்கு வந்துடுச்சு.
ம், ம்.
மதுரையில இன்னும் ஒரு சோறு கூட கட்டல. கேட்டா அதுக்கு ஆயிரம் வியாக்கியானம் சொல்றாங்க.
ம்,
அது ஜைகா ஃபண்டு தான், இடம் பிரச்சனை இருந்துச்சு. அதிமுக ஆட்சி முடிறதுக்கு முன்னாடி இடத்த நல்லா கிளியர் பண்ணி பத்திரத்தை கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்,
இந்த குறைஞ்ச இந்த ரெண்டரை வருஷத்துல என்ன பண்ணீங்க கேள்வி வரும்ல.
ம், ம்.
அப்படி எதையுமே செய்யாத bjp க்கு இன்னும் எதிர்ப்புணர்வு கூட தான் இருக்கு. ஆனாலும் அந்த bjp ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிற போது திமுகவோ அதிமுகவோ பெருவாரியான இடங்கள்ல ஜெயிச்ச கூட்டணியாவும் அது இருந்திருக்கு.
ம். ம், ம்.
இப்போ அதிமுக bjp கூட்டணி சட்டமன்ற தேர்தல் இருந்துச்சு, அது அப்படியே தான் போயிருந்து. அண்ணாமலையினுடைய துடுக்குத்தனத்தால், அவருடைய எல்லை மீறிய விமர்சனங்களால் அதிமுகவினர் அந்த கூட்டணி முறிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு.
ம், ம்.
அது bjp கண்டிக்கல.
ம், ம்.
அப்போ அந்த கூட்டணி முறியறதை bjp அப்ப விரும்பிச்சோன்னு தான் நம்ம நினைக்க வேண்டியிருக்கு. எடப்பாடியும் அதை ஒரு ராஜதந்திரமா கையாள
ஆனா, அதன் பிறகும் அமித்ஷா அவர்கள் வந்து அழைச்சாரு.
நான் சொல்லி முடிச்சிடறேன். அதன் பிறகு எடப்பாடி கூட ராஜதந்திரமா இப்போதைக்கு நாங்க அமைதியா இருக்கிறோம், தேர்தல் வரும்போது பாத்துக்கலாம்னு கொஞ்சம் அந்த கதவை மூடியும் மூடாத மாதிரி வச்சிருந்தாருன்னா இன்னைக்கு அதை வேற மாதிரி கொண்டு போயிருந்திருக்கலாம்.
ம், ம்.
இப்பதான் நீங்க கேட்ட பாயிண்ட், இருபது நாள் முன்னாடி வரைக்கும் திரும்ப எடப்பாடி வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இது அண்ணா திமுகவை கேவலப்படுத்துகிற, கொச்சைப்படுத்துகிற வேலை. அதிமுக ஒன்னும் அவ்வளவு ஏளனமா போயிடல, பலவீனப்பட்டிருக்கலாம், அதனுடைய தலைமை மீது விமர்சனங்கள் இருக்கலாம், மூணா நாளா உடைஞ்சிருச்சுன்றதை கூட அவங்களுக்கு கோவப்படுத்தலாம். சிலருடைய வெளியேற்றத்துக்கு பிறகு, சிலர் பிரிந்து போனதுக்கு பிறகு கொஞ்சம் பலவீனப்பட்டிருக்குங்கிறது நிஜம்தான். ஆனால் நீங்க இழுத்த இழுப்புகள்லாம் வர்ற அளவுல அதிமுக என்ன பலவீனப்பட்டு போகல.
ம், ம்,
அன்னைக்கு அண்ணாமலையை கண்டிச்சு வச்சிருந்தாங்கன்னா அதிமுக அந்த கூட்டணி விட்டே பிரிஞ்சிருக்காரு.
ம்.
சோ bjp யும் அந்த தவறு பண்ணிச்சு, எடப்பாடியும் தவறு பண்ணார்.
ம், ம்.
நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல்ங்கிறத மறந்துட்டு ஒரு ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அவர்கள் பார்வையில ஒரு வலுவான பிரதமர் வேட்பாளர் modi இருக்கிறார்.
ம், ம்.
அதை முன் வச்சு நம்ம இந்த தேர்தலை சந்திச்சுக்கலாம்னு எடப்பாடி நினைச்சிருந்தாருன்னா அதிமுக bjp கூட்டணி நீடித்திருந்தால் இன்னைக்கு இருக்கிற சூழல் படி பாமகவும் தேமுதிகவும் அதுல சேர்ந்திருக்கும் இல்லையா?
ம்.
தினகரன் ஓபிஎஸ் வந்திருப்பாங்களாங்கிற சந்தேகம். ஏன்னா எடப்பாடி அது அமித்ஷா கன்வின்ஸ் பண்ணிருப்பாரு, அதெல்லாம் கொஸ்டினபிளாவே வச்சுக்கோ.
இருந்தா அவங்க வரமாட்டாங்க.
இந்த நான்கு கட்சிகள் பிளஸ் சில சில கட்சிகள் சேர்த்திருந்தாலே அது மிக பலமான அணியா இருந்திருக்கும்.
ம்.
இருபது இடங்களில் வெற்றி இலக்கை நோக்கி போய் குறைஞ்சது பத்துல இருந்து பதினஞ்சு இடங்கள் அவங்க வெற்றியே பெற்றிருப்பாங்க.
ஓஹோ.
அந்த வாய்ப்பு தவறி எல்லாம் தனியா நிக்கிறனாலதான் திமுகவுடைய குரல் ஓங்கி ஒலிக்குது.
இல்ல, பத்தொன்பதுல நீங்க சொல்ற ஃபார்முலா பத்தொன்பதுல
நம்மளை போன்றவர்களும் நான் சொல்லி முடிச்சேன், நான் சொல்லி முடிச்சேன், நான் பேசி முடிச்சேன். அப்படி ஒரு வாதம் இந்த தனியா எல்லாரும் நிக்கிறாங்கிற இந்த சூழலை மனசுல வச்சா திமுக அந்த வாதத்தை ஓங்கி வைக்கிறாங்க. நம்மை போன்றவர்களும் பெருவாரியான இடங்கள்ல திமுக ஜெயிக்கும்னு சொல்றோம். இப்ப நீங்க கேட்ட தொகுதி எல்லாம், குறிப்பிட்ட தொகுதி எல்லாமே ஸ்டார் வேட்பாளர்கள், ஊரறிந்த நாடறிந்த பிரபலங்கள் வேட்பாளரா நிக்கிற தொகுதிங்கிறதுனால மிக நிச்சயமா இங்க போட்டி கடுமையா தான் இருக்கும்.
ம், ம். ம், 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 ம்.
அதுல ஒன்று இரண்டு ஜெயித்தாலும் ஆச்சரியம் இல்லை, ஜெயிக்கணுங்கிறதா என்னுடைய எதிர்பார்ப்பு. பத்திரிகையாளரா எதிர்கட்சிகள் வெற்றி பெறணும், அப்பதான் ஆளுங்கட்சிக்கு ஒரு பயம் இருக்கும்.
ஓஹோ.
திமுக பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், நம்மளை கேட்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, நாற்பதுக்கு நாற்பது நம்ம கொடுக்க மக்கள் தயாரா இல்லை அப்படிங்கிற ஒரு பயம் கலந்த எச்சரிக்கை உணர்வு ஆளுங்கட்சிக்கு இருந்தாதான் மீதம் இருக்கிற நாட்களை அவங்க கொஞ்சம் கவனமா ஆட்சி நடத்துவாங்க.
ம், ம். குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். அந்த எதிர்கட்சி என்பது பாரதிய ஜனதாவா இல்ல அண்ணா திமுகவா?
ரெண்டு பேரும் சொல்றேன், திமுக எடுத்துக்கிட்டா ரெண்டு பேரும் தானே எதிர்கட்சிகள், அந்த ஆங்கிள் சொல்றேன் நான்.
bjp அணியும் ஒரு நான்கு ஐந்து தொகுதிகள் ஜெயிச்சா தப்பு இல்ல, அதிமுக அணியும் நான்கு தப்பு இல்லைங்கிற ஜெயிக்கணுங்கிற நான் உகந்ததா இல்லையா?
ம். இல்ல உகந்ததா சார் நம்ம தமிழக மண்ணுக்கு?
நம்ம bjp-யும் Tamil Nadu க்கு எதுவுமே செய்யலைன்னு நான் சொல்றேன். ஆனால் மத்தியில அவங்க ஒருவேளை ஆட்சியை வச்சாங்கன்னா நமக்காக குரல் கொடுக்குற அட்லீஸ்ட் செஞ்சு கூட அந்த லைசன் பண்றதுக்காக அவங்க கட்சியை சார்ந்த ஒரு எம்பிங்க இருக்கணும். முருகனுக்கு எம்பி ஆனாலும் சொல்றாங்க. அதனால என்ன பெருசா Tamil Nadu க்கு பலன் விளைஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்க?
ம், ம், ம்.
இல்ல, நாடாளுமன்றத்திலையும் வெளியிலையும் நாங்கள் பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு பெருமைப்படுத்திட்டோம்னு பேசிக்கிட்டீங்க பேசிக்கிட்டீங்களே தவிர வேற ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
கடந்த முறை பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார். ம், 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 ம்,
அதனால ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லையே. Tamil Nadu க்கு நான் இதை கொண்டு வந்தேன்னு முருகனால ஏதாவது சொல்ல முடியுமா? கவர்னருக்கு ஏதாவது ஆபத்துனா முருகன் ஓடோடி வந்து காப்பாத்துறாரு. இந்த ஒரு வேலையை தவிர முருகனால Tamil Nadu க்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
ம், ம், ம்,
அட்லீஸ்ட் இதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு நாளைக்கு ஒருவேளை bjp ஆட்சிக்கு வந்தா இந்த bjp எம்பிக்கள் உதவியோட அதுல ஒரு சிலர் அமைச்சராகலாம் அப்படிங்கிற அந்த அர்த்தத்தை சொல்றேன்.
ம்,
இன்னொன்னு, அவங்க ஒண்ணும் தீவிரவாத இயக்கம் இல்ல, தாராளமா வரட்டும். இந்த தவற ஒரு பாடமா கத்துக்கிட்டு இனிமேலா Tamil Nadu க்கு ஒரு நல்லது செய்யட்டுங்கிற அந்த அர்த்தத்துல சொல்றேன் நான்.
ம், ம், ம். இல்ல இப்போ நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க. ஆஹ் இப்ப அதிமுகவோட பாரதிய ஜனதா கூட்டணி வெளியே வந்ததுக்கு பிறகு திமுகவுக்கு அதீத ஒரு நம்பிக்கை வந்துச்சு, நாற்பது நாற்பது நம்ம நம்ம வசம் தான் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
ஆனா ரவீந்திரன் துரைசாமி போன்ற அரசியல் விமர்சகர்கள் என்ன முன் வைக்கிறாங்க அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு போன்ற ஒரு தேர்தல் களம் இப்ப இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து பாரதிய ஜனதாவோட அணிக்கு ஒரு இப்ப நான் சொல்ற சொல் தொகுதிகள்லாம் வந்து வெற்றி வாய்ப்புகள் இருக்கு.
அதைத்தானே சார் நானும் சொல்றேன்.
நான்கு.
வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறதால அதை தாண்டி ஒரு படி மேல போய் சொல்றேன்.
ம், ம், ம். ம், ம், ம்.
வெற்றி பெறணும்ன்ற ஜனநாயகத்துக்கும் அது நல்லது, Tamil Nadu க்கும் அது நல்லது, திமுகவுக்கும் அது நல்லது.
ம், ம், ம். ம், ம். ம், ம், ம். ஓஹோ.
அந்த இல்லாட்டி ஒரு மமதை கலந்த ஒரு அதிகார போதையில மிதப்பாங்க திமுக.
ம், ம், ம்.
நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிறது யாருக்குமே நல்லது இல்லை.
கடந்த கடந்த சட்டமன்ற தேர்தலே மூன்றரை சதவீத வாக்குல தான் ஜெயிச்சாங்க.
இல்ல, அதை நான் அதை கூட நம்ம கொச்சைப்படுத்த வேண்டாம்.
ம், ம்.
வந்துட்டாங்க, வந்து எப்படி ஆட்சி நடத்துறாங்கன்னு பார்த்தா அப்படி ஒண்ணும் பெரிய ரொம்ப மோசமான ஆட்சி என்ன பார்வையில் நடத்தல.
ம், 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 ம். ம், ம்.
தவறுகள் நடக்குது, இந்த ஆட்சியிலும் தவறுகள் நடக்குது.
ம், ம்.
அப்படி தவறுகள் நடக்கிற ஆட்சிக்கு நீங்க நாற்பதுக்கு நாற்பதுன்னு மார்க் போடக்கூடாதுன்னு சொல்றேன் நான்.
ஓகே. இப்போ இப்ப நீங்க ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரு மறைமுக உறவுல இருக்கு பாரதிய ஜனதாவோட, பி டீமா தான் செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. என்ன தரவுகள் அடிப்படையில் நீங்க சொல்ல வரீங்க?
இல்ல, வச்சிருக்காங்கன்னு சொல்லல. ஒருத்தர் இந்த குற்றச்சாட்டு எடப்பாடி திமுக பார்த்து அந்த குற்றச்சாட்டை சொல்றார். ஸ்டாலின் எடப்பாடியை பார்த்து நீங்க கள்ள உறவு வச்சிருக்கீங்கிறார். நடந்த விஷயங்கள் தரவுகள்லாம் நான் எங்க இருந்தோ டவுன்லோட் பண்ணி எடுக்கல, ரகசியமா பூட்டி இருந்த வீட்டை திறந்து பார்த்தெல்லாம் எடுத்துட்டு வரல.
ம், ம், ம்,
ரெண்டு சம்பவங்களை மட்டும் நான் சொல்றேன். அண்ணாமலையோட வேட்புமனுல தவறு நடக்குதுன்னு naamtamilarkatchi யோட பெண் வேட்பாளர் ஒரு குற்றச்சாட்டை சொல்றார். கிளப் உரிமையோட அது கடமை, எல்லாரும் முன்னாடி தான் அந்த பரிசீலனை நடக்கும். அவர் எந்திரிச்சு சொல்றார், அதிமுக வேட்பாளர் எந்திரிச்சு அதை எதிர்க்கிறார், திமுக வேட்பாளர் மௌனமா, அந்த ஏஜென்ட் மௌனமா இருக்கிறாங்க.
ம், ம், ம்,
ஏன்? அப்ப bjp எதிர்ப்பு, அண்ணாமலை இப்படி பண்றாரு அப்படி பண்றாங்கலாம் வேஷம் தானா வெளியில? கேள்வி வருமா வராதா?
ம், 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 ம்,
அண்ணாமலையினுடைய வேட்பு மனுவை தள்ளுபடி பண்ணணுங்கிறது நம்ம ஆசை இல்லை.
ம், ம்.
திமுகவுக்கு அது இலக்கு இல்லாமையா இருக்கட்டும்.
கண்-
ஆனா உங்களுடைய உரிமை கடமை, வேட்புமனுல தவறு இருந்தா அந்த குறிப்பிட்ட வேட்பாளரை தவிர மீதி யார் வேணுமானாலும் அதை கிளப்பலாம். அதுக்கு பதிலளிக்க வேண்டிய கடமை தேர்தல் அதிகாரிக்கு இருக்கு, தேர்தல் நடத்தும் அதிகாரிக்கு இருக்கு, ஆர்ஓக்கு, ரிட்டர்னிங் ஆபீசருக்கு.
naamtamilar எந்திரிச்சு அவ்வளவு உறக்கத்துல அந்த விதிமுறை புத்தகங்களை வச்சுக்கிட்டு இந்த பக்கத்துல இந்த பேரா படி இந்த விதிமுறை எண்படி தப்புன்னு சொல்றாங்கல்ல, திமுக அப்படி ஏதாவது சொன்னாங்களா?
ம்.
கேட்டா வில்சன் நீங்க ஏதோ சொன்னாருங்க, அங்க அந்த அறையில நீங்க ஏன் எதிர்ப்பை கிளப்பல?
ம், ம்.
அண்ணாமலை பார்த்து பயப்படுறீங்களா?
ம்.
அதுக்கு ஏதோ ஸ்ட்ராட்டஜி சொல்றாங்க இல்ல, அண்ணாமலையோட வேட்புமனு தள்ளுபடி ஆயிட்டா போட்டி கடுமை. ஆமா, போட்டி கடுமையாக தான் செய்யும். அதிமுக எதிர்த்து நீங்க ஜெயிச்சு காட்டுங்க, அதுதானே சார் வெற்றி.
ம், ம், ம். ம்.
இன்னொன்னு, வேட்புமனுல சின்ன சின்ன தப்பெல்லாம் இருந்தா ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் எவ்வளவு வந்துருச்சு. இதனால எல்லாம் வேட்புமனு தள்ளுபடி ஆகுமான்னு எனக்கு தெரியல. அந்த எதிர்ப்பை கூட பதிவு பண்ணாம எதுக்காக மௌனமா இருந்தீங்க?
ம், ம்.
bjp எதிர்ப்பை எல்லா முனைகளையும் காட்டணுமா கூடாதா? மௌனமா இருக்கிறீங்க. சரி, அதனாலதான் எடப்பாடி சொல்றார் உங்களுக்கும் bjp கள்ள கூட்டணிங்கிறார். இது ஒரு உதாரணத்தினால அதை எடுத்துக்கல, சமீபத்தில் நடந்த ஒரு உதாரணம் சொல்லி காட்டுறேன்.
ம், ம், ம். ஒரு உதாரணம் சொல்றீங்க. ம்.
சரி, எடப்பாடி மட்டும் என்ன பண்றார்? அதிமுக வந்து bjp அணியை விட்டு விலகியது விலகியதுதான். நான் உறுதியோடு இந்த முடிவை எடுத்திருக்கிறேன்.
ம்.
இப்போது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் bjp கூட்டணி இல்லைங்கிறார்ல.
இருபத்தாறு.
சரி, அப்படி வெளியில வந்த பிறகு bjp எதிர்ப்பு உணர்வை போற மேடைகள் எல்லாம் பேசுறார். என்னை நம்புங்க, நான் வெளியில வந்துட்டேன், வெளியே எஸ்டிபிஐ மாநாட்டிலையும் போய் பேசினார். எதனால அவர் நம்ப மறுக்கிறாங்க? bjp யை modi யை விமர்சிக்க வேண்டிய நேரத்துல கூட விமர்சிக்கும் ஒரு வார்த்தை இது வரைக்கும் modi க்கு எதிராக சொன்னது கிடையாது.
ம், ம், ம்.
நீங்க வெளியில வந்துட்டாலே தூத்திட்டு வரணும்னு நம்ம சொல்லல, விமர்சிக்க வேண்டிய நேரம் அவசியம் எழுந்து கூட நீங்க சொல்றதில்ல. கெஜ்ரிவாலை கைது பண்ணீங்க, ஆஹா ஓஹோன்னு கைதட்ட வேண்டாம், ஜனநாயகமே இப்ப இதாயிடுச்சுன்னு கூட கூப்பிட வேண்டாம். கைது பண்ணது சட்டப்படியான நடவடிக்கையா இருக்கலாம், ஆனால் கைது பண்ண நேரம் மரபுக்கு மாறானது. எதிர்கட்சியில இப்படி பண்ணக்கூடாது. ஒரு வார்த்தை எடப்பாடி இருந்து வந்துச்சா? வரல. இன்னைக்கு ஹிந்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒன்பது பத்து கேள்வி இருக்கு. அதுல அஞ்சுக்கும் மேற்பட்ட கேள்விகள் bjp யை மையப்படுத்திய கேள்விகள்.
ம், ம்.
bjp க்கு எதிராக ஒரு வார்த்தை இல்லை, modi க்கு எதிராக ஒரு வார்த்தை இல்லை.
ம், ம்.
மாறா என்ன சொல்லிக்கிறார், யார சார் நீங்க பிரதமர் வேட்பாளர் நிறுத்துவீங்க அப்படின்றார்.
ம்.
நியாயமான ஒரு ஒரு யதார்த்தமான பதில சொல்றார். அதிமுக ஒரு பெரிய கட்சி, அப்படி சொல்லிதான் இல்லைன்னா அம்மாவே அந்த காலத்துல சொல்லாம தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அது ஓரளவு உண்மையும் அதுல இருக்கு.
ம், ம், ம்.
அப்படி நாங்க ஜெயிச்சு வந்த பிறகு பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுல அதிமுகவுடைய பங்கு இருக்கும். நல்ல வார்த்தை.
ம்.
யாரை ஆதரிப்பதுன்னு நாங்க அப்ப முடிவு எடுப்போங்கிறார்.
ஓஹோ.
தமிழ்நாட்டு நலனை, தமிழ்நாட்டு மக்களுடைய தேவைகளை, நிதி தேவைகள் உட்பட சில திட்டங்கள் தேவைகளை யார் காது கொடுத்து கேட்டு செயல்படுத்துறாங்களோ அவரை நாங்கள் பிரதமரை ஆதரிப்போங்கிறார்ல.
ம், ம், ம்.
அப்ப அதுல ரெண்டே சாய்ஸ் தான் இருக்கு.
ம்.
ஒண்ணு, congress கூட்டணி அமைக்கிற ஆட்சிக்கு வந்தால் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட போற பிரதமர், இன்னொருத்தர் modi.
ம், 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 ம். ம், ம்.
நீங்க பிரதமர் bjp விட்டு வெளியில வந்துட்டீங்கன்னா எந்த சூழல்லையும் நாங்க bjp ஆதரிக்க மாட்டோன்ற வார்த்தை இன்னைக்கு எடப்பாடி வளர்ந்து வந்திருக்கணுமா கூடாது?
ம். ம். இல்ல, அப்படியே நீங்க எப்படி பாக்குறீங்க? congress தலைமையிலான கூட்டணி ஒண்ணு சொல்லிட்டீங்க. இன்னொன்னு வந்து இப்ப கடந்த நம்ம வரலாறு பார்க்கலாம்ல, ஐக்கிய குஜராத் இருந்தாரு.
ஒரு மூன்றாவது அணி கூட அமைக்கிற மாதிரி.
ஆஹ் ஆஹ் மூன்றாம்
மூன்றாவது அணின்றது இப்ப இல்லையே, எதிர்க்குன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ம், ம். தேர்தல் பிந்தைய கூட இருக்கலாம்.
சரி இதுல இந்த இந்தியா கூட்டணியில அபிஷியலா சேர்ந்த மம்தா பானர்ஜி ஜெயிக்கிறான்னு வச்சுப்போம்.
ஒரு சாத்தியம் நடக்கலாம். ம், ம்.
என்னுடைய ஆதரவு வேறு யாருக்கு வேண்டுமானாலும் இருக்குமே தவிர bjpக்கு கிடையாதுன்னு சொல்லணுமா கூடாதா?
ம், ம்.
சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கல. நீங்க தான் எஸ்டிபிஐ மாநாட்டுல சொன்னீங்க bjpயோட ஒரு காலம் கூட்டணி கிடையாதுன்னு. அப்படி சொன்ன எடப்பாடி அடுத்த பத்து நாள் இந்த வார்த்தையை சொல்ல தயங்குறாரு.
ம்.
அப்போ தேர்தல் முடிஞ்சால் நீங்க ஒருவேளை அஞ்சு எம்பியோ பத்து எம்பியோ நாற்பதுக்கு நாற்பதுமே ஜெயிச்சா bjpக்கு அந்த எம்பிக்கள் தேவைப்பட்டா நீங்க ஆதரிக்க தயாரா இருக்கிறீங்க.
ம், ம்.
அந்த அர்த்தம் தானே இருக்கு, எடுத்து படிச்சு பாருங்க.
ம், ம்.
அப்ப ஸ்டாலின் இவரை பார்த்து சொல்றாருல கள்ள கூட்டணி தொடருதுன்னு, அது உண்மையா பொய்யா?
ம், ம். அதுல ஒரு உண்மைத்தன்மை இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க.
இந்த வாதத்தை எழுப்புகிற அளவுக்கு அதுல அடிப்படை இருக்குன்னு சொல்றேன் நான்.
ஓ, ஓ, ஓ.
அதனால நான் சொன்னேன் ரெண்டு பேருமே bjpயோட தொடர்பு வச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்கன்னு நான் சொல்றேன்.
ம், ம். ம், ம். ம், ம்.
மறைமுகமாகவோ நேரடியாகவோ ஒரு பயம் கலந்த ஒரு இது எல்லாருக்கிட்டையும் இருக்கு.
ம், ம். ம், ம்.
நீங்க ரெண்டு பேருமே அந்த விஷயத்துல யோக்கியம் இல்லைங்கிறது என் பார்வை.
ம்.